பாலிவுட்ல நுழைய போறாரு பா. ரஞ்சித். வெளியான புது அப்டேட். தமிழ் சினிமாவுல முன்னணி இயக்குனர்கள்ல ஒருத்தர் தான் பா. ரஞ்சித். இவருடைய இயக்கத்துல கபாலி, காலா, சார்பேட்டா பரம்பரை போன்ற பல மாபெரும் வெற்றி படங்களை இயக்கி ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்ற இயக்குனர் தான் பா. ரஞ்சித். இதை தொடர்ந்து சமீபத்துல இவருடைய இயக்கத்துல விக்ரம், பார்வதி, மாளவிகா மோகன் உள்ளிட்ட பல முக்கியமான நட்சத்திரங்கள் நடித்து கலவையான விமர்சனங்களை பெற்று வரும் திரைப்படம் தான் தங்கலான். இந்த திரைப்படம் உலக அளவுல நூறு கோடி வரை வசூல் செய்து உலக சாதனை படைச்சிருக்குது. இந்த வெற்றியை கொண்டாடுற அதே நேரத்துல இந்தியில செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த படம் வெளியாக இருக்குதுங்கிற இன்னொரு சர்ப்ரைஸும் வெளியாகி இருக்குது. இந்த நிலையில நேர்காணல் ஒன்றுல பேசிய பா. ரஞ்சித், இதுக்கப்புறம் நான் ஒரு இந்தி படத்தை இயக்க போறேன், அந்த படத்துக்கான ஒப்பந்தம் தயாராயிடுச்சு, அந்த இந்தி படத்துக்கு பிர்சா முண்டா என்று படத்துக்கு டைட்டிலையும் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த படத்தோட ஸ்கிரிப்டை நானும் என்னுடைய நண்பரும் சேர்ந்து தான் எழுதியிருக்கிறோம், கிட்டத்தட்ட அந்த ஸ்கிரிப்ட் உறுதியாகி விட்டதாகவும் தற்பொழுது நடிகர்களை தேர்வு செய்யும் பணி விறுவிறுப்பாக நடந்துகிட்டு இருக்குன்னு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பா. ரஞ்சித்தை வெளியிட்டிருக்கிறாரு. தற்பொழுது இந்த தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. பா. ரஞ்சித்துடைய ஒவ்வொரு படங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. பா. ரஞ்சித்துடைய இயக்கத்துல எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் பா. ரஞ்சித்தினுடைய இயக்கத்துல இந்த இந்தி படத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, யார் இந்த படத்துல ஹீரோ ஹீரோயினியா நடிக்க போறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கிறதையும் நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த அப்டேட் வந்த உடனே நம்ம சேனல்ல போட இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை எப்பவும் போல சப்போர்ட் பண்ணுங்க. தற்பொழுது இந்த தகவல் வைரல்.